வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்களா, நெத்தலி கருவாடு வந்து கத்தரிக்காய் போட்டு வச்சா எப்படி இருக்குமென்று தான் பார்க்க போகிறீங்க. அந்த ரெசிபி தான். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். உண்மையாகவே நெத்தலி கருவாடு வந்து நம்மளுடைய உடம்புக்கு ரொம்பவுமே முக்கியமான ஒன்று. நம்மளுடைய பாடி உடம்பில் இருக்கிற கால்சியத்துக்கெல்லாம் ரொம்பவே சப்போர்ட் பண்ணும் உறவுகளே. இந்த நான் செய்கிற மெத்தடில் வந்து நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே தெரியும்.
கடாய் அடுப்பில் வச்சாச்சு. கடாய் நல்லா காஞ்சிருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம வந்து தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிப்போம். இது கருவாடு குழம்புண்டோடைய கண்டிப்பாக நல்லெண்ணெய்லாம் செய்யணும். அப்போ தான் அந்த டேஸ்ட்டு கொடுக்கும் உங்களுக்கு. கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் ஒரு மூணு ஸ்பூன் நாலு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து சீரகம் போடுங்க. அடுத்தது வந்து கடுகு, வெந்தயம் மூணையும் போடுங்க. நல்லா மூணுமே நல்லா பொரியட்டும். வெடிக்கிற சவுண்டு கேட்குதா பார்த்தீங்களா? இந்த மாதிரி வடிக்கணும். ரொம்ப வடிக்க விடக்கூடாது. என்னென்னா க கலர் சேஞ்ச் ஆனாலே போதும், கருகிச்சுன்னா நமக்கு இதாயிரும். அதுக்கப்புறமா வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை மூணையும் நல்லா கட் பண்ணி போடுங்க. ஒன்று ரெண்டு பூண்டு, ஒரு அஞ்சு பூண்டு பல்லும் போட்டு விடுங்க. நல்லா வேகட்டும், நமக்கு வதங்கட்டும் நல்லா. ஆ வெயில் சும்மா ரொம்ப மண்டையை பழக்குது. சரியாக தான் அன்றைக்கி வந்து கத்தரிக்காய் கருவாடு போட்டு ஒரு காரக்குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப நல்லாயிடுச்சு. காரம் கம்மியாக தான் போட்டு வைப்போம். இதில் வந்து நான் ஒரு மூணு பச்சை மிளகாய் போட்டிருக்கபடியாக காரம் வந்து கம்மியாக தான் போடுவேன். பச்சை மிளகா வந்து நம்ம கட் பண்ணி போட்டால் தான் வந்து காரம் இருக்குது. நம்ம அப்படியே போட்டோம்னா காரம் இருக்காது. ஏன்னா அந்த விதையில தான் அதோட காரம் இருக்குது. அப்போ அதனால் மூணு பச்சை மிளகா போட்டுக்கொண்டு நீங்கள் நினைக்க வேணாம். மீன் குழம்பு கருவாடு குழம்புக்கெல்லாம் இந்த மாதிரி பச்சை மிளகாய் இருந்தால் அதை நம்ம சாப்பாடோட சாப்பிடும்போது அது ஒரு டேஸ்ட் இருக்கும், நல்லாயிருக்கும். அதனால தான் நான் வந்து பச்சை மிளகா அதிகமாக போடுவோம். ஆனால் கட் பண்ண மாட்டேன் பாருங்கள், அப்படியே முழுசாகவே இருக்குது. ஒரு வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வந்து நல்லா பாருங்கள், கோல்டன் கலருக்கு வந்து வதங்கி வருது. இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து நம்ம ஒரு ரெண்டு தக்காளி பழத்தை வந்து அந்த மேலான தோலை மட்டும் கட் பண்ணிவிட்டு நல்லா கையால் பிசைஞ்சிருவோம். மீன் குழம்பு கருவாட்டு குழம்புக்கெலாம் இந்த மாதிரி தக்காளி பழம் பிசைஞ்சு வச்சு பாருங்கள். உண்மையாகவே சீக்கிரமாக வேலை முடியும். அதோட சாறு வந்து நல்லா இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி புளிஞ்சு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. ரசத்துக்கு பிசைகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சு குழம்பு வச்சு பாருங்கள். இது உங்களுக்கு ஃபா சீக்கிரமாகவும் குழம்பு வைக்க முடியும், ஃபாஸ்ட்டாக பண்ண முடியும். இந்த தக்காளி பழம் வந்து வேகிறதுக்காக நம்ம வந்து கொஞ்சோண்டு சால்ட்டு போடுவோம்.
சால்ட்டு போட்டேன். இப்போ சால்ட்டு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஓகே, இது வந்து தக்காளி பழம் வந்து நல்லா வேகட்டும். நம்ம வந்து கத்தரிக்காய் வந்து எண்ணெயில் வந்து பொரிச்சு எடுக்க போகிறோம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இதை வந்து நாலாக கட் பண்ணிவிட்டு நான் வந்து கத்திரிக்காய் வந்து மற்ற அடுப்பில் வந்து பொரிச்சு எடுக்க போகிறேன். அதுதான் இது. கத்திரிக்காயில் வந்து உப்பும் மிளகாத்தூளும் போட்டுட்டு நான் இந்த மாதிரி இதில் வந்து நல்லா பொரிய பண்ணுறேன். இதை வந்து இந்த மாதிரி வறுத்துட்டு தான் நான் வந்து இந்த குழம்புல போட போகிறேன். வந்து க்ளீன் பண்ணுவோம். அதோட தலையையும் வாழையும் நம்ம எடுத்துட்டு நம்ம வந்து இப்போ கருவாட்டை க்ளீன் பண்ணணும். என்னோட குழம்புக்கு ரெடி ஆகணும்ல, அதனால் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம குழம்புல போடும்போது உங்களுக்கு காமிக்கும். அது வந்து நெத்தலி கருவாடு தான், பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். உண்மையாகவே நெத்தலி கருவாடு அவ்வளோ உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கொஞ்சம் சூடு தான் இருந்தாலும் ரொம்பவும் நல்லது. தக்காளி பழம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் வந்து இதுக்கு தேவையான அளவு மசாலா போடுவோம். பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் போடுவோம். ஓகே, மஞ்சள் தூள், அடுத்தது வந்து மிளகாத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு நெல்லிக்காய் சைஸில் வந்து புளி வந்து கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியை தான் இதில் ஊற்ற போகிறோம். ஓகேயா, இப்போது இந்த மிளகாத்தூளுக்கு தேவையான இந்த மிளகாவோட பச்சை வாடையெல்லாம் போகிற மாதிரி நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி இதை வந்து இப்போது மூடி வச்சு விடுவோம். அவியட்டும். மசாலா வந்து நல்லா அவிஞ்சு வரட்டும். இப்போ இதை நல்லா மூடி வச்சுருவோம். மூடி வச்சுட்டு இப்போ அடுத்தது வந்து நம்ம இந்த அடுப்பில் வந்து கத்திரிக்காய் பொரிக்கிறோம்ல, இது வந்து நல்ல இந்த பதம் போதும். இப்போ இதை வந்து நம்ம எடுத்துருவோம். ஏன் கத்திரிக்காய் பொரிச்சு போடுறோம்னா, கத்திரிக்காய் நம்ம பச்சையாக போடும்போது அதில் கருவாட்டோட வந்து ஒரு மாதிரி வளவலன்னு இருக்கும். அதனால் நம்ம இந்த மாதிரி பொரிச்சிட்டு நீங்கள் கத்திரிக்காய் எடுத்து குழம்புல போட்டு இப்போ கருவாடு போடும்போது இதை சேர்த்து போட்டு செஞ்சு பாருங்கள். பசங்க ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. சில பசங்க கத்திரிக்காய் ஏன்னு சாப்பிட மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி நீங்கள் பொரிச்சிட்டு பண்ணி பாருங்கள். உண்மையாகவே பசங்களெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே, இந்த பாருங்கள், இப்படி தான் வரும். பார்த்தீங்களா? இது நம்ம குழம்பு, இது குழம்பு மசாலா மூடி வச்சாச்சு, ரெடி ஆகட்டும். நம்ம அது வரைக்கும் வெயிட் பண்ணோம். இப்போது வந்து மசாலா வந்து நல்லா அவிஞ்சிருக்கும். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. மிளகாத்தூள் வந்து நல்லா வெந்திருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த எண்ணெயெல்லாம் மேலால் பிரிஞ்சு வந்துருக்கு. நம்ம இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து பொரிச்சு வச்சுருக்க கத்திரிக்காயும் இப்போது கழுவி வச்சுருக்கிற கருவாடையும் நம்ம போட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். கொதிச்சிட்டோன்னா நமக்கு சூப்பரான ஒரு கருவாட்டு குழம்பு கிடச்சிரும். நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள் எப்படின்னு சொல்லி. இப்போ இதை வந்து போட்டு நம்ம அப்படியே மூடி வச்சுடுவோம்.
இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. நான் கருவாடு கத்திரிக்காயெல்லாம் போட்டு மூடி வச்சு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. உண்மையாகவே அந்த மசாலா எல்லாம் நல்லா கத்திரிக்காயில் கருவாடுல எல்லாம் மிக்ஸ் ஆகி கொதித்து வற்றி கருவாட்டு குழம்பு வந்து ரெடி ஆகிருக்கிறவங்களே பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது. உண்மையாகவே நான் செஞ்ச மாதிரி நீங்கள் ஒரு வாட்டி கத்திரிக்காயை பொரித்து போட்டு இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். அதோட சுவையோ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் உறவுகளே. உண்மையாகவே க நம்ம கருவாடு பிடிக்காதவங்களுக்கு கூட அவ்வளோ வாசனையாக நல்லா இருக்கும் உறவுகளே. நான் செஞ்ச மாதிரி நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வரும் உறவுகளே. நன்றி, வணக்கம்.